ரொம்ப நாள் கழித்து நம்ம சந்திக்கிறோம், லைவ் போடுறோம். இன்னும் சொல்லப்போனால் முக்கியமாக வந்து அரசியலை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா வந்து அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா நம்மளும் வந்து காட்டில் கொஞ்சம் வேலைகள் அப்படி இப்படின்ட்டு தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. அதனால தான் நம்மளால் வந்து முழுசாக வந்து பேச முடியல. ஸோ இன்னைக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் கேட்டுகிட்டு இருந்தாங்க, எப்போ வந்து மக்களோட மக்களாக vijay நிற்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ரொம்ப நாளாக வச்சுருந்தாங்க. அந்த கேள்விக்கு எல்லாமே பதில் சொல்கிற மாதிரியான ஒரு விஷயந்தான் இன்னைக்கு thalapathy vijay அவர்கள் வந்து செஞ்சுருக்கிறாங்க அப்படின்ட்டு நான் பார்க்குறேன். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே பரந்தூர் விமான நிலையத்துக்குள்ளார அங்கே போராட்டம் பண்ணுற மக்களை வந்து சந்திக்கிறதுக்கு எவ்வளோ பர்மிஷன் வாங்க வேண்டியது இருக்குது. அது மாதிரி தான் இங்கே எல்லோரும் கேள்வி கேட்டாங்க இல்லையா, ஏன் வந்து மக்களோட மக்களாக நிற்கல, ஏன் இன்னும் போராடலை, வெறும் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மாதிரி நிறையா சொல்லியிருந்தாங்க. பட் அதை ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன். இவர் களத்தில் இறங்குனாரு அப்படின்னா அந்த களம் அப்படிங்கிறது வந்து வேற மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அதனால தான் வந்து அவர் இது நாள் வரைக்குமே வந்து களத்தில் இறங்காமல் இருந்திருக்கிறாரு அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த ஒரு பிரச்சனைக்காச்சும் இறங்கியிருக்கலாமே அப்படின்னு கேட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவர் சரியான வகையில் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கோகுல் கிருஷ்ணன் ப்ரோ, இப்போவும் சில தப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க ப்ரோ. ஓகே ஓகே, இல்லை பேசுகிறவங்க வந்து பேசிக்கிட்டு தான் ப்ரோ இருப்பாங்க. ஸோ இப்போ அவர் ரொம்ப ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. இது மாதிரி உங்கள் கூட தொடர்ந்து கடைசி வரையும் நிற்பேன் அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. உங்கள் வீட்டு பிள்ளையாக இருப்பேன் அப்படின்ட்டுலாம் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் வந்து இந்த ஒரு மீட்டிங்க்கே மிகப்பெரிய அளவில் வந்து பர்மிஷன் கேட்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ரெண்டாவது அது மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் இல்லை, இவர் வந்து ஊருக்குள்ளார போயிருக்கிறாரா அப்படின்னா இல்லை, ஊருக்கு வெளியே இருந்து தான் பேசுகிறாரு. உள்ளார போகிறதுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் அவரே சொல்லியிருக்கார். எவ்வளோ அவரை வந்து மக்களையும் அவரையும் சந்திக்க விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க ஆட்சியாளர்கள். ஸோ அதுதான் வந்து நம்ம சொ சொல்ல வர விஷயம். இங்கே சொல்கிறவங்க, விமர்சனம் பண்ணுறவங்க, கேள்வி கேட்குறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஈஸியாக அசால்ட்டாக ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க, அவர் மக்களோட மக்களாக சந்திக்கவே மாட்டார் அப்படின்னு. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற இருக்கிற ஒரு வேலிட் ரீசன் என்ன அப்படிங்கிறத வந்து யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. இன்னைக்கு Stalin ஐயாவோ, இல்லை வந்து edapadi palanisamy யோ, இல்லை seeman ஐயாவோ, இல்லை annamalai ஐயாவோ இறங்கி ரோட்டில் நடந்தால் கூடுற கூட்டத்துக்கும், அதே thalapathy vijay அவர்கள் இறங்கி ரோட்டில் நடந்தால் அங்கே கூடுற கூட்டத்துக்கும் அங்கே ஏற்படுற சூழலும் அப்படிங்கிறது வந்து வேற.
ஸோ ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா டக்குன்னு சாதாரணமாக போகிற முடியாது. இதுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி பர்மிஷன் கேட்கணும், எது வரைக்கும் நீங்கள் போகணும், எவ்வளோ நேரம் பேசணும் அப்படின்னு பல விஷயங்கள் உள்ளார அடக்கி தான் இன்னைக்கு அவர் இங்கே பேசிகிட்டு இருந்தார். இப்போ தான் பேச்சு முடிச்சிருக்கிறாரு. அந்த ஒரு விஷயத்தை தான் அவர் அப்பயும் கடைசியாக சொன்னது, உங்கள் கூட இன்னும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் இங்கே கால சூழல் அப்படி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். அப்படி தான் இங்கே இவருடைய அரசியல் தொடக்கம் அப்படிங்கிறது இருக்குது. இங்கே சாதாரணமாக மற்றவங்க பண்ணுற மாதிரி பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதுலேருந்து நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு அடி எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா மற்ற தலைவர்கள்லாம் வந்து ஈஸியாக அடி எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் thalapathy vijay அவர்கள் ஒரு அடி எடுத்து வைக்கணும் அப்படின்னாலே இங்கே போலீஸ்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், மற்ற சுற்றுச்சூழல் எப்படி இருக்கும், அங்கே இருக்கிற விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை பார்க்குறதா இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மைண்ட் பண்ணி தான் thalapathy vijay அவர்கள் வந்து இன்னும் மிகப்பெரிய களத்தெல்லாம் இறங்கணும் அப்படின்னா அதெல்லாம் சொ எப்படி சொல்கிறது, ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னாலாம் அவரால் வந்து செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாத்துக்குமே பர்மிஷன் வாங்கணும், பர்மிஷன் வாங்கணும். இந்த ஒரு அவர் மேலே ஒரு பிம்பம் இருக்குது பார்த்தீங்களா, நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருக்குது பார்த்தீங்களா, அதனால வந்து ஸோ அதை தவிர்க்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்குது என்னை பொறுத்தளவுக்கு. ஸோ அதையெல்லாம் தாண்டி தான் அவர் இன்னைக்கு வந்து பர்மிஷன் கேட்டு அந்த இடத்துல நின்று நடத்தியிருக்கிறாரு. ஸோ உண்மையுமே அது என்னை பொறுத்தளவுக்கு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இன்னும் சொல்லப்போனால் இங்கே அரசுக்கிட்ட கோரிக்கைலாம் வச்சுருக்கிறாங்க, ஆனால் அதெல்லாம் அவங்க நடத்துவாங்களா பிடிப்பாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம்தான். முதல் கருத்து, சுதந்திரம் தடை போடணும் ப்ரோ. கருத்து சுதந்திரம் இருக்குதான், இவனுங்க எல்லாம் ஓவராட்டம் போடுறாங்க ப்ரோ. கருத்து சுதந்திரம் அப்புறம் டூ ஜிபி டேட்டா இருக்குதான், இவங்க ஓவராட்டம் போடுறாங்க. ஏன் இல்லை இல்லை, அதெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. இங்கே வந்து ஒவ்வொருத்தங்களும் வந்து கருத்து சுதந்திரத்தை அடக்கணும் அப்படின்ட்டு தான் நினைக்கிறாங்க. அதுதான் இங்கே மிகப்பெரிய சிக்கல். ஒருத்தங்க சொல்கிறாங்கன்னா கேஸ் போடுறாங்க, ஒரு பாட்டி மேலெல்லாம் தேடுதல் வேட்டை நடத்துகிறாங்க. அவங்களுடைய மனக்குமுறல் என்ன அப்படிங்கிறத கேட்காம அவங்க செஞ்ச செயல் மட்டுமே அவங்க கண்ணுக்கு தெரியுது அப்படிங்கிறப்ப அதெல்லாம் வந்து ரொம்பவே மட்டமான ஒரு அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. அந்த மாதிரி வந்து நடந்துக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தானே. தப்பாக பேசுகிறாங்க, பிடிக்கிறாங்க, செய்கிறாங்க, செயலில் ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்கள தூண்டுறது நீங்கள் செய்கிற செயல்பாடுகள் தானே அப்படின்ட்டு தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ அப்படியே இருங்க, ஒரு நிமிஷம் காட்டை ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து மறுபடியும் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறது.
ஒரு வேலையை யார் எந்த அளவுக்கு ரொம்ப இப்போ உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, இங்கே பரந்தூர் விமான நிலையத்துக்கு thalapathy vijay அவர்கள் வரத்துக்கு எவ்வளோ முரண்பாடுகள், வரலாமா, என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் அவர் மேலே அடுக்க அடுக்கிறாங்க இல்லையா? ஸோ அதை தான் நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம். ஸோ இந்த அளவுக்கு ஒரு இப்படி இருந்தால் எப்படி வந்து கட்சியை வளர விடுவாங்க? ஒரு ஸ்பீச்சுக்கு எல்லாத்துக்குமே இங்கே வந்து போலீஸ்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், பிடிக்கணும் அப்படிங்கிறப்ப அதே விஷயந்தான் இங்கே இந்த அளவுக்கு பர்மிஷன் கேட்டு தான் மக்களை சந்திக்கணும் அப்படின்னா எப்படி அந்த கட்சியை வந்து முன்னெடுத்துட்டு போவாங்க? அந்த கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் ஒரு துண்டு பிரச்சாரம் பண்ணாலே அவங்கள கைது பண்ணி உள்ளார போடுறாங்க. புரியுதுங்களா? அப்படி ஒரு நிமிஷம். அப்படி இருக்கிறப்ப அந்த அளவுக்கு தான் இவங்க வந்து ஒரு கட்சியை வந்து வளர விடுறாங்க, பிடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஸோ இவங்க மறுபடியும் மறுபடியும் பண்ணுற ஒரே ஒரு விஷயம், நம்ம கையில் ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறதுனால புதுசாக வரவங்களை மாற்றத்தை உண்டாக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ரொம்ப அசால்ட்டாக அடக்கிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கருத்து. ஏன்னா அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இல்லைன்னா வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயத்துல இவ்வளோ அக்கறைப்பட்டு இறங்கியிருக்கிறாரு அப்படிங்கிறப்ப அவருக்கு வந்து பர்மிஷன் எவ்வளோ முக்கியம். அவர் இப்போ மக்கள் எண்ணமே என்னவா இருக்கும்? ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, ஆனால் கடைசி வரைக்குமே வரலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே இருக்கும் யாருக்குமே. அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி தடைகள்லாம் போட்டால் அவங்க எப்படி எப்போ வந்து பார்ப்பாங்க? ஸோ கடைசி வரைக்கும் அவங்களால பார்க்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் தானே உண்டாகுது. அதுக்கு காரணம் இவரா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க ஆட்சியாளர்கள் தான். ஸோ எப்படியும் இவங்களை வந்து வளர விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஸோ அந்த ஒரு எண்ணம் தான் இந்த இது மாதிரி அப்படின்ட்டு நான் பார்க்குறேன். ஸோ இப்பயும் நிறைய பேர் நிறைய விஷயங்களை வந்து பண்ணுறாங்க, பிடிக்கிறாங்க. இன்னும் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா, அ தளபதியுடைய தொண்டர்கள், தோழர்கள் எல்லாருமே வந்து அ நல்ல விஷயங்களை வந்து இது நாள் வரையுமே பண்ணிகிட்ருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க இல்லை அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி அவங்க கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியத்தை உண்டாக்குது. ஏன்னா அவங்க வந்து போஸ்டிங்கில் இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஆனால் அப்பயும் அவங்க பண்ணுறாங்க. காரணம் ஒன்றே ஒன்று தான், இங்கே வந்து மாற்றம் வேணும், அதுக்காக தான் நான் உழைக்கிறேன் அப்படிங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்துது. ஸோ பரந்தூர் விமான நிலைய களத்தில் இப்போ vijay அவர்கள் பேசியிருக்கிற விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து மத்திய அரசு மாநில அரசுலாம் கேட்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக மாட்டாங்க. கா ஏன்னா மக்கள் வந்து ஒரு பல நாட்களாக, நூற்றுக்கு மேற்பட்ட நாட்களாக வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. அப்படி போராடிட்டு இருக்கிற மக்களுடைய குரலையே அவங்க கேட்காதவங்க, தன்னை அழிக்க வர ஒரு ஆளாக இருக்கிறவங்களுடைய குரலை கேட்பாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயந்தான். ஆனால் அழுத்தம் இருக்கும். ஒட்டுமொத்த மக்களும் இவ்வளோ நாள் போராடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த வந்து கண்டிப்பாக விட்டுறணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு தோணணும். பட் பார்க்கலாம் பொறுத்திருந்து என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு.